வணக்கம். என் பெயர் அர்ச்சனா. அப்பா பெயர் ரவி, அம்மா பெயர் பொன்மலர். இருப்பிடம் கும்பகோணம். இன்னைக்கு அனுமர் பற்றி பாடல் பாட போகிறேன். அருள்வாய் ஆஞ்சநேய சுவாமி, நித்தம் அருள்வாய் ஆஞ்சநேய சுவாமி. அருள்வாய் ஆஞ்சநேய சுவாமி, நித்தம் அருள்வாய் ஆஞ்சநேய சுவாமி. ஆன்றோர் இனம் வாழ்ந்த சான்றோர் சினம் தாழ்ந்த, ஆன்றோர் இனம் வாழ்ந்த சான்றோர் சினம் தாழ்ந்த வருவாய் ராஜ ஜென்ம பூமி, நீயும் அருள்வாய ஆஞ்சநேய சுவாமி. ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம், ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம், ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம், ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம். வலது கையேந்திய வஜ்ராயுதம் கொண்டு, வலது கையேந்திய வஜ்ராயுதம் கொண்டு தீவினை தன்னை களைவோனே, வரும் தீவினை தன்னை களைவோனே. வருவாயே ஆஞ்சநேய சுவாமி, நித்தம் அருள்வாய் ஆஞ்சநேய சுவாமி. இலது கை ஜொலித்திடும், இலது கை ஜொலித்திடும் சூடாமணியாளின், இடது கை ஜொலித்திடும் சூடாமணியாளின் இடர்தனை விரட்டிடும் அனுமானே, இடர்தனை விரட்டிடும் அனுமானே. அருள்வாய் ஆஞ்சநேய சுவாமி, நித்தம் அருள்வாய் ஆஞ்சநேய சுவாமி. ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம், ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம், ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம், ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம். மனபலம் பொருந்திய, மனபலம் பொருந்திய பொன்மார்பில் மின்னும், மனபலம் பொருந்திய பொன்மார்பில் மின்னும் அணிகலன் அசைந்தாட வருவானே, அணிகலன் அசைந்தாட வருவானே. வருவாய் ஆஞ்சநேய சுவாமி, நீத்தம் அருள்வாயே ஆஞ்சநேய சுவாமி.
திருப்புலம் கொண்ட ராமாயுதம் தன்னை, திருப்புலம் கொண்ட ராமாயுதம் தன்னை, நலம் வரும் நலம் வரும் அது உண்மை, அது நலம் வரும் நலம் வரும் அது உண்மை. வருவாய ஆஞ்சநேய சுவாமி, நித்தம் அருள்வாயே ஆஞ்சநேய சுவாமி. ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஹனுமான். நன்றி, வணக்கம்.